vettaiyan படத்துல ரஜினியோட சம்பளம் என்னன்னு தெரியுமா? அதை பத்தின இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சூப்பர் ஸ்டார் rajinikanth vettaiyan படத்துல நடிச்சவங்களுக்கு ரொம்பவே தாராளமா சம்பளம் கொடுத்திருக்காங்களா லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ். அப்படி ரஜினி உட்பட ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளவு சம்பளம் அப்படிங்கிறது தான் இன்னும் டீட்டெயில்டா பார்க்க போறோம். gnanavel இயக்கத்துல rajinikanth, Manju Warrier, Rana, Fahadh Faasil உள்ளிட்டோர் நடித்திருக்கக்கூடிய vettaiyan திரைப்படம் வர 10ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போகுது. படத்துடைய முதல் நாள் முதல் காட்சியை பார்க்க பலரும் ரொம்பவே ஆவலா இருக்காங்க. இந்த நிலையில லைக்கா நிறுவனம் தயாரித்திருக்கக்கூடிய வேட்டையனில் நடித்த நடிகர்கள் நடிகைகளுக்கு கொடுக்கப்பட்ட சம்பள விவரத்தை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். vettaiyan படத்துல என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்டா நடிச்சிருந்த சூப்பர் ஸ்டார் rajinikanthுக்கு 125 கோடி ரூபாய் சம்பளம் கொடுக்கப்பட்டிருக்கான். தலைவருக்கு 125னா இல்லைங்க, 150 கோடியே கொடுத்தாலும் தகும் அப்படின்னு ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ரஜினியை மறுபடியும் காக்கி சட்டையில் பார்த்து ரசிக்க அவருடைய ரசிகர்கள் ரொம்பவே ஆவலாக காத்துட்டு இருக்காங்க. வேட்டையன்ல ரஜினிக்கு மனைவியாக நடித்திருக்கக்கூடிய மலையாள நடிகை மஞ்சு வாரியர் 2 கோடி முதல் 3 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியிருப்பதா தகவல் வெளியாகியிருக்கு. அவர் ரஜினியோட சேர்ந்து டான்ஸ் ஆடிய மனசிலாயோ பாடல் ரொம்பவே வைரல் ஆகியிருக்கு. திரும்புற பக்கம் எல்லாம் ஆளாளுக்கு மனசிலாயோ பாட்டுக்கு தான் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. வேட்டையன்ல முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிருக்கிறதுக்கு ரொம்பவே பாராட்டை பெற்று வருகிறார் ஃபகத் ஃபாசில். தன்னுடைய வில்லத்தனத்தால தமிழ் ரசிகர்களை தொடர்ந்து மிரள வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அவருக்கும் 2 கோடி முதல் 4 கோடி ரூபாய் வரை சம்பளம் கொடுத்துக்கிறாங்க லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ். vettaiyan படத்திலும் நிச்சயம் தன்னுடைய நடிப்பால மிரட்டுவார் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. rajinikanthும் பாலிவுட் நடிகரான அமிதாப் பச்சனும் சேர்ந்து இந்தி படங்கள்ல நடிச்சிருக்காங்க. இந்த நிலையில பல வருஷங்கள் கழித்து அவங்க தமிழ் படத்துல சேர்ந்து நடிக்கிறாங்க. சின்ன கதாபாத்திரம் தான் அப்படின்னாலும் ரொம்பவே வெயிட்டான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்கார் அமிதாப் பச்சன். அதனால அவருக்கு 7 கோடி ரூபாய் சம்பளம் வழங்கப்பட்டிருக்கான். அடுத்ததா பிரபல தெலுங்கு நடிகரான ராணாவுக்கு தமிழகத்துல ஏகப்பட்ட ரசிகர்கள் ரசிகைகள் இருக்காங்க. குறிப்பா பாகுபலி படத்துக்கு பிறகு அவருக்கான ஃபேன்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமா இருக்கு. இந்த நிலையில vettaiyan படத்துல நடிக்க ராணாவுக்கு 5 கோடி சம்பளம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆக்ஷன் காட்சிகள்ல அசால்ட்டா நடிச்சிட்டு இருக்கிற ரித்திகா சிங்குக்கு vettaiyan படத்துல நடிக்க 25 லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கு.